டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுற எல்லா நபர்களுக்கும் என்னோடய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, டிஎன்பிஎஸ்சி விஏஓ வந்து நோட்டிஃபிகேஷன் தள்ளி போயிடுச்சு. இப்போ சீட்ஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சீட்ஸ்க்கு மேலே வரப்போகுது. ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும், அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிறகு படிக்கலாம் அப்படின்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இப்போதுலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் வந்து அந்த கட் ஆஃப் ரீச் பண்ண முடியும். Because already வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் டிஎன்பிஎஸ்சி விஏஓட கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி செவன் கொஷின்ஸ் அடித்தா மட்டும்தான் அப்போ இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விஏஓ சாரி ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி த்ரீ ப்ளஸ் கிட்ட போச்சு. கொஷின்ஸு நான் வந்து மார்க்ஸ் சொல்லலை, கொஷின்ஸை சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இன்னமும் காலம் தாழ்த்திட்டு இருக்காதீங்க. அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்காதீங்க. ஸோ இப்போ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து இதோட கட் ஆஃப் வந்து ஒன் எயிட்டி த்ரீலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இதோட வேகன்சிஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படிங்கிறதுனால வந்து கடும் போட்டி இருக்கும். வெறும் டென்த் படித்தாலே போதும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜினால இதோட கட் ஆஃப் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ இதுக்கு மேலேயும் வந்து காலம் தாழ்த்தாதீங்க, கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சில டிப்ஸுன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, வீட்டில் வந்து சார்ட் மேக்கிங் பண்ணுங்கள். சார்ட் மேக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சார்ட் மேக்கிங் செவுத்துல ஒட்டி சார்ட்லாம் ஒட்டி அதில் வந்து என்னென்னலாம் எழுதணுமோ அதெல்லாம் எழுதிட்டு உங்களுக்கு தெரிய இதை எதெல்லாம் தேவையான பாயிண்ட்ஸோ அதெல்லாம் எழுதுங்க. மேக்ஸ் ஃபார்முலாஸ்லாம் எழுதிக்கோங்க. எழுதும்போது என்ன ஆகும்னா, படித்து முடிச்ச பிறகு இந்த இந்த புக்ஸ் எல்லாம் இருக்கிற புக்ஸ் எல்லாம் சிக்ஸ்த்து டு டென்த்து இருக்கிற புக்ஸ் எல்லாம் படித்து முடித்த பிறகு எல்லாமே வந்து உங்கள் ஹெட்டில் வந்து எல்லாம் ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுங்கன்னா, ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வந்து அந்த சார்ட்டை வந்து பார்த்தாலே போதும், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, கஷ்டமே பட தேவையில்ல. ஏன்னா நம்ம படிக்கிறது கே கேட்குறத விட விசுவலைசேஷனுக்கு பவர் அதிகம், சரிங்களா? எதுவுமே வந்து நம்ம கண்ணு பார்த்து நம்ம மூளைக்கு வந்து அந்த சென்சார் வந்து இன்ஃபர்மேஷன்ஸை வந்து கலெக்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து சார்ட் மேக்கிங் பண்ணுங்கள். சார்ட் மேக்கிங் பண்ணிவிட்டு ஈஸியாக படிங்க. அப்புறம் வந்து என்னென்னா, சில பேரெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மன்னர்களோட பேர்கள், அப்புறம் வந்து சில இந்த நேம்ஸ்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி மன்னர்களோட பேர்கள் கம்மி கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த மன்னர் யாருன்னு சொல்லிட்டு அவருடைய அவரோட முகத்தை பார்த்துக்கோங்க. முகத்தை பார்த்துட்டு அவரும் உங்களோட ஃப்ரெண்டு மாதிரி நினச்சிக்கிட்டு கான்வர்சேஷன் பண்ணுங்கள். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரிலேட் பண்ணி படிங்க, லிங்க் வச்சு படிங்க. அப்புறம் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு டிப்ஸ் வச்சு படிங்க. இதுனா இப்படி அப்படின்ற மாதிரி படிங்க, புரிஞ்சு படிங்க. ஸோ புரிஞ்சு படிக்காமல் படிக்காதீங்க. ஸோ கட் ஆஃப் இந்த வாட்டி ரொம்ப அதிகமாகவே வரும். ஸோ அதனால் வந்து இப்போ ப்ரிப்பரேஷன் ப்ரிப்பரேஷன் பண்ணுறது நல்லது. All the best. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த முறை இதை விட இன்னும் பெஸ்ட்டான ஒரு இன்ஃபர்மேஷனோட வரேன். Thank you.